ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? ஒரு ஜூட் பேக்கு தான் இது. வந்து நம்ம எது எதுக்கு யூஸ் பண்ணுறதுனா, ஸ்கூலுக்குன்னா லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க புக்கு நோட்டு கொண்டு போய்க்கலாம். அப்புறமேட்டு பெரியவங்களாக இருந்தால் கோயிலுக்கு கொண்டு போனாங்கன்னா தண்ணி மற்ற எதை என்னென்ன கொண்டு போகணும் வச்சு கொண்டு போகணுமோ கொண்டு போய்க்கலாம். அக்கா தைச்சிட்ருக்காங்க, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து மொத்தம் ரெண்டு கலர் கேட்டிருந்தாங்க. ரெண்டு கலர் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ப்ரௌன் கலரில், ஒன்று வந்து க்ரீன் கலரில். நம்ம ஃபாலோவர்ஸ் தான் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காண்டி தான் ரெடி பண்ணியிருந்தோம். பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. மொதல் ப்ளைனாக இருந்தது, அப்புறமேட்டு ஸ்டிக்கர் இருந்தது, அந்த ஸ்டிக்கரை ஒட்டினோம். அதுக்கப்புறம் தான் பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக. அதோட லுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் ஜிப்பு வச்சுருந்தாங்க அக்கா, அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வச்சு ஏதாவது பூட்டிக்கலாம். நம்ம வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் என்னென்ன பேக் வீடியோ போடுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு தெரியும். நம்ம வீடியோ மொத மொத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பேக் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை கண்டினியூஸாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு மாடல்லையும் பேக் போடுறது உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு பேக்கில் உங்களுக்கு எந்த பேக் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.